ஆகாஷ்வாணி. செய்திகள். வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். நாட்டின் 79வது சுதந்திர தினத்தையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி தில்லி செங்கோட்டை கொத்தளத்தில் தேசியக் கொடியை ஏற்றி வைத்து உரையாற்றினார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் மூலம் இந்தியாவின் வலிமையை உலக நாடுகள் உணர்ந்துள்ளதாக பிரதமர் கூறியுள்ளார். விவசாயிகளுக்கு தேவையான உரங்கள் வழங்கப்படுவதை மாநில அரசுகள் உறுதி செய்ய வேண்டும் என்று மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்பும் ரஷ்ய அதிபர் திரு விளாடிமிர் புட்டினும் அலாஸ்காவில் இன்று சந்தித்து பேச்சு நடத்துகின்றனர். ஜெருசலேம் கிராண்ட்ஸ்லாம் தடகள போட்டியில் இந்தியாவின் அங்கிதா தியானி தங்கப்பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். நாட்டின் 79வது சுதந்திர தினம் இன்று கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி தில்லி செங்கோட்டை கொத்தளத்தில் தேசியக் கொடியை ஏற்றி வைத்தார்.
राष्ट्र सलाम! सलामत!
அதனைத் தொடர்ந்து உரையாற்றிய பிரதமர் நாட்டு மக்களுக்கு சுதந்திர தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். மகாத்மா காந்தியின் கொள்கைகளை பின்பற்றி நாடு முன்னேறி வருகிறது என்று அவர் தெரிவித்தார். நாட்டின் சுதந்திரம் மற்றும் அரசியலமைப்பு சாசன உருவாக்கத்தில் மகளிர் முக்கிய பங்கு வகித்ததாகவும் அவர்களுக்கு தலைவணங்குவதாகவும் பிரதமர் கூறினார். நமது அரசியல் சாசனம் கலங்கரை விளக்கமாக நம்மை வழிநடத்தி வருகிறது என்று அவர் தெரிவித்தார். 140 கோடி மக்களின் உறுதிப்பாட்டிற்கான திருவிழாவாக சுதந்திர தினம் திகழ்வதாகவும் அவர் குறிப்பிட்டார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் திறம்பட செயலாற்றிய பாதுகாப்புப் படை வீரர்களுக்கு தலைவணங்குவதாக கூறிய அவர், ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின்போது முப்படைகளுக்கு முழு சுதந்திரம் அளிக்கப்பட்டதாக குறிப்பிட்டார்.
அணு ஆயுத அச்சுறுத்தல்களுக்கு இந்தியா அடிபணியாது என்றும் அவர் உறுதிபட தெரிவித்தார். தீவிரவாதிகள் மற்றும் அவர்களுக்கு ஆதரவளிப்பவர்கள் ஒழிக்கப்பட வேண்டும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். சிந்து நதியின் முழு உரிமை இந்தியாவுக்குத்தான் உள்ளதாகவும், சிந்து நதிநீர் ஒப்பந்தம் ஒருதலைப்பட்சமானது என்பதை நாட்டு மக்கள் தெளிவாக புரிந்து கொண்டுள்ளதாகவும் அவர் கூறினார். கடந்த சில நாட்களுக்கு முன்பு இயற்கை சீற்றங்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரசு துணை நிற்பதாகவும், மத்திய மாநில அரசுகள் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளில் இணைந்து செயல்பட்டு வருவதாகவும் பிரதமர் தெரிவித்தார். வேளாண் உற்பத்தியில் தன்னிறைவு பெற்றுள்ளதாக குறிப்பிட்டுள்ள பிரதமர், இந்திய உற்பத்திப் பொருட்களுக்கான மதிப்பு அதிகரித்து வருவதாகவும் தெரிவித்தார். அனைத்து துறைகளிலும் சுயசார்பு அவசியம் என்றும், இதற்கு சிறந்த உதாரணமாக ஆபரேஷன் சிந்தூர் திகழ்வதாகவும் அவர் கூறினார். இளையோர் நலனுக்காக இன்று தொடங்கப்படும் பிரதமரின் வளர்ச்சியடைந்த இந்தியா வேலைவாய்ப்பு திட்டம் வாயிலாக 3.5 கோடி பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்படும் என்றும் பிரதமர் உறுதியளித்தார். 4 லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கு வேளாண் உற்பத்திப் பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்த அவர், வேளாண் உற்பத்தியில் பின்தங்கிய 100 மாவட்டங்கள் கண்டறியப்பட்டு விவசாயிகளுக்கு உதவும் வகையில் பிரதமரின் தனதானிய இயக்கம் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் கூறினார். சூரிய சக்தி உற்பத்தியில் இந்தியா முன்னேற்றம் அடைந்து வருவதாகவும், அணுமின் உற்பத்தியிலும் இந்தியா குறிப்பிடத்தக்க வளர்ச்சி கண்டுள்ளதாகவும் அவர் கூறினார். மின்சார வாகன உற்பத்தி மற்றும் அதற்கான பேட்டரி உற்பத்தி போன்றவற்றில் இந்தியா வேகமாக வளர்ச்சியடைந்து வருவதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். பொருளாதார வளர்ச்சியில் மகளிர் சுய உதவிக் குழுவினரின் பங்களிப்பு மிக முக்கியமானது என்றும், நாட்டில் 2 கோடி சகோதரிகள் லட்சாதிபதியாகியுள்ளதாகவும் அவர் கூறினார். சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்களால் மக்களின் வரிச்சுமை பெருமளவு குறைந்துள்ளதாகவும், மேலும் சில சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்படும் என்றும் திரு நரேந்திர மோடி தெரிவித்தார். மாநில தலைநகரங்களில் அந்தந்த மாநில முதலமைச்சர்கள் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினர். சென்னை புனித ஜார்ஜ் கோட்டை கொத்தளத்தில் தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் தேசிய கொடியை ஏற்றி வைத்து உரையாற்றினார். அனைத்து துறைகளிலும் வளர்ச்சியடைந்த தன்னிறைவு பெற்ற நாடாக இந்தியா திகழ்வதற்கான பங்களிப்பை நாட்டு மக்கள் அனைவரும் வழங்க வேண்டும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் நாட்டு மக்களுக்கு சுதந்திர தின வாழ்த்துக்களை தெரிவித்துள்ள அவர், விடுதலைக்காக பாடுபட்ட வீரர்களின் தியாகத்தை நினைவு கூர்வதாகவும் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் பாதுகாப்பில் அயராது பணியாற்றி வரும் பாதுகாப்பு படை வீரர்களுக்கு தலைவணங்குவதாகவும் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை 7 மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது தேசிய விளையாட்டு நிர்வாக மசோதா குறித்த ஒரு பார்வை. பிரதான அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
விவசாயிகளுக்கு தேவையான உரங்கள் வழங்கப்படுவதை மாநில அரசுகள் உறுதி செய்ய வேண்டும் என்று மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். புதுதில்லியில் மாநில வேளாண் அமைச்சர்களுடன் காணொலி மூலம் நேற்று அவர் ஆலோசனை மேற்கொண்டார். கூடுதலாக யூரியா உரங்கள் தேவைப்பட்டால் அதை பூர்த்தி செய்ய உரிய முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கம் ரபி பருவத்தில் அக்டோபர் 3ஆம் தேதி முதல் 18ஆம் தேதி வரை நடத்தப்படும் என்றும், மாநில அரசுகள் இதனை தீவிரமாக செயல்படுத்தி அரசின் திட்டப் பயன்கள் விவசாயிகளை சென்றடைவதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கேட்டுக் கொண்டார். ஜம்மு காஷ்மீரின் கிஷ்துவார் மாவட்டத்தில் கனமழையால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கை தொடர்ந்து மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 46ஆக அதிகரித்துள்ளது. 167 பேர் மீட்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். நிலைமையை மத்திய அரசு உன்னிப்பாக கவனித்து வருவதாகவும் மீட்புப் பணிகளுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் வழங்கப்படும் என்றும் பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்பும் ரஷ்ய அதிபர் திரு விளாடிமிர் புட்டினும் அலாஸ்காவில் இன்று சந்தித்து பேச்சு நடத்துகின்றனர். யுக்ரைன் விவகாரம் தொடர்பாக அவர்கள் இருவரும் ஆலோசனை நடத்தவுள்ளனர். இந்த பேச்சுவார்த்தைக்குப் பின்னர் ரஷ்யா உக்ரைன் இடையே போர் நிறுத்தம் ஏற்படும் என்று திரு டொனால்டு ட்ரம்ப் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இதனிடையே அமெரிக்க அதிபருடனான பேச்சுவார்த்தை குறித்து மாஸ்கோவில் ரஷ்ய அதிபர் திரு விளாடிமிர் புட்டின் உயர்நிலைக் கூட்டத்தில் நேற்று பங்கேற்றார். திரு ட்ரம்ப் உடனான சந்திப்பின்போது அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே அணு ஆயுத கட்டுப்பாடு குறித்த ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட வாய்ப்புள்ளதாக திரு விளாடிமிர் புட்டின் தெரிவித்தார். ஐரோப்பாவின் தென்பகுதியில் ஏற்பட்டுள்ள காட்டுத்தீ காரணமாக கடும் சேதம் ஏற்பட்டுள்ளது. கிரீஸ், பல்கேரியா, ஸ்பெயின், அல்பேனியா ஆகிய நாடுகளில் கடும் சேதம் ஏற்பட்டுள்ளது. ஸ்பெயினில் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் பிரான்ஸ் ஹெலிகாப்டர்கள் தீயணைப்புப் பணிகளில் ஈடுபட்டுள்ளன. இந்த காட்டுத்தீயால் 6,29,000 ஹெக்டேர் நிலம் பாதிக்கப்பட்டுள்ளதாக ஐரோப்பிய யூனியன் தெரிவித்துள்ளது. ஜெருசலேம் கிராண்ட்ஸ்லாம் தடகள போட்டியில் இந்தியாவின் அங்கிதா தியானி தங்கப்பதக்கம் வென்றார். இப்போட்டியின் 2000 மீட்டர் ஸ்டீப்பிள் சேஸ் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். மலேசிய சர்வதேச சேலஞ்ச் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் மன்ராஜ் சிங் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் 7-15, 15-2, 15-7 என்ற செட் கணக்கில் மலேசியாவின் அஹ்மத் ஃபைருல்சியை வென்றார். மகளிர் ஒற்றையர் பிரிவில் தஸ்னிம் மிர்ரும் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். ஆஸ்திரேலியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் அனாஹத் சிங் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் 11-3, 11-3, 11-4 என்ற செட் கணக்கில் ஆஸ்திரேலியாவின் சாரா காட்வெலை வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டின் 79வது சுதந்திர தினத்தையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி தில்லி செங்கோட்டை கொத்தளத்தில் தேசிய கொடியை ஏற்றி வைத்து உரையாற்றினார்.
ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் மூலம் இந்தியாவின் வலிமையை உலக நாடுகள் உணர்ந்துள்ளதாக பிரதமர் கூறியுள்ளார். விவசாயிகளுக்கு தேவையான உரங்கள் வழங்கப்படுவதை மாநில அரசுகள் உறுதி செய்ய வேண்டும் என்று மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்பும் ரஷ்ய அதிபர் திரு விளாடிமிர் புட்டினும் அலாஸ்காவில் இன்று சந்தித்து பேச்சு நடத்துகின்றனர். ஜெருசலேம் கிராண்ட்ஸ்லாம் தடகள போட்டியில் இந்தியாவின் அங்கிதா தியானி தங்கப்பதக்கம் வென்றார். செய்தியறிக்கை நிறைவடைகிறது.